கேள்வி ஒன்று. மாடு ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் அசை போடுகிறது? ஏ பதினைந்து மணி நேரம், பி ஒன்பது மணி நேரம், சி எட்டு மணி நேரம், டி பன்னிரெண்டு மணி நேரம். ஆன்சர் பி ஒன்பது மணி நேரம். கேள்வி இரண்டு. மூன்றாவது முறையாக கிராமிய விருது வென்ற இந்தியர் யார்? A Ilaiyaraaja, B Palkunisha, C A R Rahman, D Ricky Kej. Answer D Ricky Kej. கேள்வி மூன்று. எந்த கடல்வாழ் உயிரினத்திற்கு இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை புதிய பற்கள் முளைக்கின்றன? ஆப்ஷன் ஏ இறால், பி சுறாமீன், சி நண்டு, டி ஆக்டோபஸ். ஆன்சர் பி சுறாமீன். கேள்வி நான்கு. ரவீந்திரநாத் தாகூர் எத்தனை வயது பெண்ணை திருமணம் செய்து கொண்டார்? ஏ ஏழு வயது, பி பதினைந்து வயது, சி பத்து வயது, டி இருபது வயது. ஆன்சர் சி பத்து வயது. கேள்வி ஐந்து. உலகிலேயே முதன் முதலில் முகம் பார்த்து பணம் எடுக்கும் ஏடிஎம் இயந்திரம் எந்த நாட்டில் உள்ளது? A America, B France, C Singapore, D China. Answer D China. கேள்வி ஆறு. வெண்மை புரட்சி என்பது எந்த உணவுப் பொருளை குறிக்கும்? ஏ முட்டை, பி பால், சி தயிர், டி சர்க்கரை. ஆன்சர் பி பால். கேள்வி ஏழு. தமிழ் சொல்லை பிரதிபலிக்கும் வகையில் காவிரி என்கிற ஆறு எந்த நாட்டில் ஓடுகிறது? A Pakistan, B Iraq, C Afghanistan, D Thailand. Answer C Afghanistan. கேள்வி எட்டு. ஒழுக்க நெறி அதிகம் கொண்ட பறவை எது? ஏ புறா, பி மயில், சி காகம், டி கழுகு.
ஆன்சர் சி காகம்.